காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சாய் காமாட்சி தேவியே நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய ராசி பலன். இன்று 21/2/2024 ஆண்டு மாசி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம் மதியம் 2:17 வரை, பிறகு பூசம். திதி வளர்பிறை துவாதசி பகல் 11:28 வரை, பிறகு திரியோதசி திதி. சந்திரன் பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டிருப்பது சிறப்பு. சந்திராசிரமம் என்று தனுசு ராசிக்கு ஆரம்பமாகிறது. சற்று கவனமாக இருக்க வேண்டும். மேசராசி, வீடு வாகனம் தன் சுகம் போன்றவற்றில் ஒரு நல்ல பலனும், வீடு வாகனத்தை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய எண்ணங்களும், குடும்ப ஒற்றுமையும், தந்தை வழியில் ஒரு உபயோகமான செய்தியும் இன்று வந்து சேரும். ரிஷபம், இன்று வேலை விஷயமாக அசாத்தியமான முயற்சியும் பலிதமும் உண்டு. சகோதர உதவிகள் உண்டு. சுப விரயங்கள் உண்டு. மிதுனம், இன்று நல்ல வருமானம் உண்டு. குடும்ப சந்தோஷங்கள் கூடும். பிள்ளைகளால் பிரயோஜனமான பலன்கள் உண்டு. கடகராசி, அஷ்டமச்சனி. சூரியன் சனி இணைந்து சில நாட்களாக கடுமையாக இருந்த நிலையிலே இன்று புதன் அங்கே ஒளியான ஒரு புதன் அங்கே சென்றிருப்பது சற்று அந்த சூரியன் சனி இணைவை கட்டுப்படுத்தக்கூடிய, கடினத்தை குறைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. கடினமான பிரயாசையோடு பொருள் வரவு, வெற்றிகள், பல வருமானங்கள் உண்டு. வேலை தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டு. சிம்ம ராசி, பிள்ளைகளால் உதவி, முயற்சி செய்து வேலையில் நிறைவான அமைப்புகளுக்கும் வெளியூர் பயணங்களால் லாபம். வெளியூர் பயணங்களில் வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று கவனம். ஏனால் கண்டகச்சனி என்பது நமது ராசியை பார்த்து கொண்டே இருக்கும். குருவும் ராசியை பார்ப்பதால் பெரிய அளவில் பாதிப்புகள் வராது. கன்னிராசி, திடீர் அதிர்ஷ்டங்களால் லாபங்கள் உண்டு. வீண் செலவை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும். தொழிலில் அசாத்தியமான அமைப்பு உண்டு. சனி ராசிநாதன் என்று சனி சூரியனுடைய இணைவதால் சற்று பலவீனமான அமைப்பு. முயற்சி செய்து உடம்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி, உற்சாகம், தனவரவு, செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வேலையில் சற்று கவனமாக இருந்தால் எல்லாம் சரியாகும். விருச்சிக ராசி, அர்த்தாஷ்டமக சனி, அதாவது அஷ்டம சனியிலே பாதி சனியுடைய அமைப்பு. தொழிலில் முயற்சி தேவை. வேலையில் முன்னேற்றம் சுப செலவுகளும் உண்டு. தந்தை வழியால் உதவிகள் உண்டு. தனுசு ராசி சந்திராஷ்டமம் ஆரம்பம். அதாவது மனோகாரகனான சந்திரன் எட்டிலே வரும்பொழுது மனம் தடுமாறும் என்பது பொதுவான விதி. இது பௌர்ணமி நோக்கி சென்று கொண்டிருப்பதாலே பெரிய அளவிலே மனம் இடராது. இருந்தாலும் நாம் இரண்டில் செவ்வாய் உச்சமாக இருப்பது வார்த்தையில் கடினத்தை உயர்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அதனாலே சந்திராஷ்டமத்திலே நமது பேச்சுக்களை, வீண் விவாதங்களை கண்டிப்பாக குறைத்து கொள்ளும் பொழுது அது வருமானங்கள் கூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். வருமானமும் கடின பிரயாசையோடு தான் இருக்க வேண்டும், இருக்கும். பாக்கிய லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. மகர ராசிக்கு ஜென்மச்சனியை கடந்து விட்டீர்கள். பாதசனி ஒன்றும் செய்யாது என்றாலும் அங்கே சூரியன் சேர்ந்து இணைப்பது சில நாட்களாக கடுமையாக இருந்தது. இப்பொழுது புதன் அங்கே இருக்கும் பொழுது கடுமைகள் சற்று குறைய ஆரம்பித்திருக்கும். இல்லறம் சிறக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. பங்குதாரர்களுடைய உதவி உண்டு. வாக்கில் நாம் சூதானமாக செயல்படும் பொழுது வருமானங்கள் உண்டு. நிம்மதியான அமைப்பு உண்டு. நிதானமும் உங்களுக்கு தேவை. கும்பராசி ஜென்மச்சனி. ஜென்மச்சனியிலே கும்பராசி அன்பர்கள் சற்று பாதிக்கப்படுவார்கள். ஏழாம் இடம் மனைவி ஸ்தானத்தை பங்குதாரர்களை கொடுக்கும் பொழுது அவர்கள் விஷயத்தில் கவனமாக நாம் செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. உடல்நலத்தில் சற்று கவனம், பிள்ளைகளுடைய உடல்நலத்திலும் கவனத்தில் கொள்ளவும். குடும்ப மேன்மை கண்டிப்பாக உண்டு. மீனராசி ஐந்தாம் இடத்தில் சந்திரன், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதிர்ஷ்டங்கள் வாயிலாக 11ஆம் இடம் வலுத்திருப்பதாலே கண்டிப்பாக லாபம் உண்டு. 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதாலே தொழிலும் உண்டு. வருமானம் நல்ல அமைப்பில் உண்டு. விரையச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. சூரியன் சனி இணையும் போது ஒரு கடந்த 5 நாட்களாக வீண் விரயங்கள் வந்தது. இப்பொழுது புதன் இணையும் பொழுது மனைவி பங்குதாரருடைய வகையிலே அந்த வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கவனமாக நடந்து கொள்ளவும். அனைவருமே தன் இஷ்டத்தை குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபட வேண்டும். பெற்றோர் பிதிரு அமைப்புகளை, அதாவது பிதிர்களை நாம் வழிபட வேண்டும். நம் முன்னோர்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபட வேண்டும். தினமும் தொழிலுக்கு கிளம்பும் பொழுது விளக்கேற்றி வழிபாடு செய்து கொண்டு வரும் பொழுது, குறிப்பாக விநாயகர் மூலப்பொருளான விநாயகர் பெருமானை வணங்கி வரும் பொழுது அன்று நாள் முழுவதும் மிகவும் உற்சாகமாக இருக்கும். அனைத்து ராசி அன்பர்களும் இன்றைய நாள் இனிதாக மனமுவந்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு ஜோதிட செய்தி. கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகம் என்பது அது வழி வழியாக வந்த வார்த்தை. ஜோதிடத்தில் எந்த கிரகமும் கெடக்கூடாது. கெட்ட கிரகம் மேற்கொண்டு கெட்டுவிட்டால் அது கடுமையாகத்தான் இருக்கும் ஒழிய கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகம் அப்படி என்றால் கூறக்கூடாது. 9 கிரகங்களுமே நமக்கு தேவைதான்.
நமக்கு இந்த லக்னத்துக்கு ஏதுவான கிரகங்கள் கெடாமல் இருக்க வேண்டும். லக்னத்திற்கு ஆகாத கிரகங்கள் நன்மை செய்யும் அமைப்பில் இருக்க வேண்டும். இதுதான் ஜோதிட விதியாகும். எனவே கெட்டவன் கெட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது அது ஜோதிடத்தை புரட்டி போடும் செய்தி. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.